தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.
காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்காக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. படைகளையும் இஸ்ரேல் ராணுவம் திரும்பப் பெறும் பணியை தொடங்கியுள்ளது. ஒப்பந்தப்படி முதற்கட்டமாக எழுநூற்று முப்பத்தேழு கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் அரசு முடிவு செய்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஹமாஸ் தரப்பில் முப்பத்து மூன்று பிணை கைதிகள் முதல் கட்டமாக விடுவிக்கப்பட உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு குழந்தைகள், முப்பத்தி ஓரு பெண்கள் உட்பட நூற்று பதினைந்து பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் உலகை அதிரச் செய்துள்ளது. ஹமாஸ் படையினரை குறிவைத்து ஐம்பது இடங்களில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்தது. ஆனால் ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையம் இஸ்ரேலின் கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டிப்பதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு லட்சத்து பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர்.